Hello everyone. இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா the secret of the machines அப்படிங்கிற போயம் பார்க்க போறோம். ஸோ இது நமக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த போயம் எழுதினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரட்யார்ட் கிப்ளிங் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பாரு. ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா பாம்பே, இந்தியால பாம்பேல வந்து December thirty eighteen sixty five பிறந்திருப்பாரு. ஆஹ் so இவர் வந்து படிச்சது எல்லாமே இங்கிலாந்து தான். ஆஹ் சோ இவரோட நேஷனாலிட்டி அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் ஒரு பிரிட்டிஷ் சிட்டிசன் தான். ஓகேவா? பிறந்தது மட்டும்தான் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ ஆஹ் இந்தியால பிறந்திருப்பார். ஓகேவா? சோ அதனால நேஷனாலிட்டின்னு கேட்டா பிரிட்டிஷ்னு போடுங்க. ஓகேவா? சோ எங்க பிறந்தாங்கன்னு கேட்டா இந்தியா போட்டுக்கோங்க. சோ இவர் படிச்சது எல்லாமே இங்கிலாந்து தான். அதுக்கப்புறம் எயிட்டீன் எயிட்டி டூல தான் திரும்ப வந்து இந்தியாவுக்கு வருவார். சோ அதுக்கப்புறம் ஒரு டீகேட் லேட்டர் அப்படின்னா டீகேட்னா பத்து வருஷம். ஓகேவா? சோ ஒரு பத்து வருஷம் கழிச்சு ரட்யார்ட் கிப்ளிங் வந்து கேரலின் பாலிஸ்டியர் அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுட்டு வெர்மாண்ட், பிராட்டல்பெரோ வெர்மாண்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து செட்டில் ஆயிருப்பாங்க. அங்கதான் ரட்யார்ட் கிப்ளிங் வந்து அவரோட ஃபேமஸ் புக்கான த ஜங்கிள் புக் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு எயிட்டீன் நைன்டி ஃபோர்ல எழுதியிருப்பாரு. அண்ட் அது வந்து அவருக்கு மத்த ஒர்க்ஸை விட இந்த ஒர்க் வந்து ரொம்பவே ஒரு ஹியூஜ்லி சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அண்ட் ரட்யார்ட் கிப்ளிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா நைன்டீன் நாட் செவன்ல லிட்ரேச்சருக்கான நோபல் பிரைஸும் வாங்கியிருந்திருக்காரு. அண்ட் இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல இறந்திருப்பார். Eighteen sixty five to nineteen thirty six இதுதான் இவரோட டைம் பீரியட். எயிட்டீன் எயிட்டி டூல இவர் இந்தியாவுக்கு வந்திருப்பாருன்னு சொல்லுவாங்க. அண்ட் டீகேட் லேட்டர் கேரலின் பாலிஸ்டியரை திருமணம் செஞ்சிருப்பாரு. அண்ட் எயிட்டீன் நைன்டி ஃபோர்ல த ஜங்கிள் புக் அப்படிங்கிற ஒண்ணு எழுதியிருப்பாரு. அண்ட் நைன்டீன் இதுல நிறைய இயர்ஸ் வரும். ஓகேவா? Eighteen sixty five to nineteen thirty six இவரோட டைம் பீரியட். எயிட்டீன் எயிட்டி டூ இந்தியாவுக்கு வந்தது. Eighteen ninety four the Jungle Book. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் நாட் செவன் லிட்ரேச்சருக்கான நோபல் பிரைஸ் வாங்கியிருப்பார். ஓகேவா? சோ இதுல இப்படி படிக்கும் போது நமக்கு மோஸ்ட்லி நோபல் பிரைஸ் எல்லாம் மறக்காது. சோ உங்களுக்கு ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துட்டு அதுல யாரு நோபல் பிரைஸ் வாங்கினாங்க அப்படின்லாம் கேட்கும்போது நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடும். ஓகேவா? சோ அதனால ரட்யார்ட் கிப்ளிங் தான் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கறத நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகே, சோ இந்த போயம் பத்தின சம்மரி நமக்கு புக்ல கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா இந்த போயம்ல என்னென்னலாம் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த poem the secret of the machines இல்லையா? அப்ப மெஷின் சம்பந்தமான ஒரு போயம் தான் இது. So modern technology and automation. ஓகேவா? சோ இப்ப இருக்க நம்மளோட அந்த மாடர்ன் டெக்னாலஜி அண்ட் ஆட்டோமேஷன்னால என்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கறத பத்தி டீல் பண்ற போயம் தான் இது. சோ இந்த போயம் எப்படி ஸ்டார்ட் பண்றாங்கன்னா இது எல்லாமே மெஷின்ஸே பேசுற மாதிரி தான் வரும். சோ ஃபர்ஸ்ட் மெஷின்ஸ் என்ன சொல்லும் அப்படின்னா அவங்க வந்து எப்படி எல்லாம் உருவாக்கப்பட்டாங்க, how the machines are produced. அடுத்து எங்களுக்கு நீங்க என்ன கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எங்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு மெஷின் சொல்லுது. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா மெஷின்ஸ் எப்படி நம்ம ஹியூமானிட்டியை சர்வ் பண்ணுது அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கடைசியா முடிக்கும் போது எப்படி பண்ணிருப்பாங்கன்னா மெஷின்ஸ் வந்து என்னதான் பெரிய பெரிய விஷயங்களை பண்ணாலும் they are merely creations of the human brain. ஓகேவா? அது வேற ஒண்ணும் கிடையாது, என்னதான் ஹியூமன் பிரெயினால உருவாக்கப்பட்டதுதான். மெஷின்ஸ் வந்து என்னதான் நம்மளோட ஸ்ட்ராங்காவும் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் அது நம்ம just a creation of human brain human brain அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் அந்த போயம் பத்தி வரப்போகுது. ஓகே, சோ போயம்குள்ள போலாம். சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா ஃபுல்லாவே உங்களுக்கு எப்படி அந்த மெஷின் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு மெஷின் உருவாக்குறது அப்படின்னா அதுக்கு ஓர் பெட் அந்த மைன்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, மெட்டல்ஸை எடுத்துட்டு வருவாங்க. அதை எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஓர்ல இருந்து அதை பிரிச்சு எடுத்து உருக்குவாங்க இல்லையா? ஃபர்னேஸ்லயோ பிட்லயோ போட்டு அதை என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே உருக்குவாங்க இல்லையா? சோ நெக்ஸ்ட் லைன் அதான் கொடுத்திருப்பாங்க. We were melted in the furnace and the pit. Okay, so இதுல போட்டு உருக்குவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, we were cast, wrought and hammered to design. அதை casting பண்ணி சோ உங்களுக்கு தேவையான மாதிரி அந்த ஷேப்ஸ்க்கு மாத்தி அதை ஹேமர் பண்ணி தட்டி சோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணி அதை டிசைன் பண்ணுவாங்க இல்லையா? So we were cut, filed, tooled and gauged to fit. So அது நமக்கு தேவையான டிசைர்ட் ஷேப்ல அதை கட் பண்ணிக்கிறது அண்ட் அதை ஃபைலிங் பண்றது அண்ட் அதுக்கு தேவையான அந்த டூல்ஸ் எல்லாம் நம்ம போடுவோம், அதை ஃபிட் பண்ணுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி காஜிங் பண்றது. ஓகேவா? சோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணி தான் ஒரு மெஷினை ரெடி பண்றாங்க. ஓகே, சோ ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால இதுதான் கொடுத்திருப்பாங்க. சோ செகண்ட் ஸ்டான்ஸால வந்து பாத்தீங்கன்னா நாங்க கேக்குறதெல்லாம் என்ன அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு மெஷின் சொல்லுது. ஓகேவா? எங்களுக்கு தேவையானதெல்லாம் என்ன அப்படின்னா வாட்டரு, கோலு, ஆயில் அண்ட் நாங்க ஒர்க் பண்றதுக்கு தேவையான ஒரு சின்ன ஸ்பேஸ். ஓகேவா? அதுதான் சொல்லியிருப்பாங்க. Water, coal, water, coal and oil is all we ask and thousands of an inch to give us play. So நாங்க விளையாடுறதுக்கு ஒரு சின்ன டைனி ஸ்பேஸ் இதுதான் வேணும். And now if you will set, okay, இப்ப மெஷின் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? மெஷின் ஃபர்ஸ்ட் எப்படி உருவாக்குறதுன்னு சொன்னாங்க. சோ மெஷின்ஸ்க்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டாங்க. சோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா போதும், நீங்க வந்து எங்களை டாஸ்க்கு செட் பண்ணீங்கன்னா போதும், நாங்க உங்களை வந்து twenty four hours a day வந்து நாங்க உங்களுக்கு சர்வ் பண்ணுவோம். அடுத்த அடுத்த ஸ்டான்ஸால என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஓகே, சோ ஃபர்ஸ்ட் எப்படி உருவாக்குவாங்க, ரெண்டாவது என்னென்னலாம் தேவை அதுக்கு, ஓகே, மூணாவது வந்து அதனால என்னென்னலாம் பண்ண முடியும். ஓகேவா? We can pull, haul, push, lift and drive. Okay, எங்களால இழுக்கிறது, ஹால் அப்படின்னா ஃபோர்ஸோட நம்ம இழுக்கிறது. ஓகேவா? ஒரு விஷயத்த டிராகிங் வித் ஃபோர்ஸ் வந்து ஹால்னு சொல்லுவோம். புஷ் பண்றது, ஓகேவா, தள்ளுறது, லிஃப்ட், டிரைவ். அதுக்கப்புறம் எங்களால பிரிண்ட் பண்ண முடியும், பிளவ் பண்ண முடியும். ஓகேவா? பிளவ் பண்றது அப்படின்னா நிலத்தை உழுவாங்க இல்லையா, சோ பிளஃப். அதுக்கப்புறம் வீவ்னா கிளாத்ஸ் எல்லாம் நெய்வாங்க இல்லையா? சோ வீவு, ஹீட்டு, லைட்டு, இது மாதிரி எல்லாமே எங்களால பண்ண முடியும். We can run, race, swim, fly, dive, இதெல்லாம் எங்களால பண்ண முடியும். We can see. மெஷின்ஸை யோசிச்சு பார்த்துக்கோங்க. சோ மெஷின்களால பார்க்க முடியும், கேட்க முடியும். ஏன்னா பாக்குறதுன்னா கேமராஸ் அந்த மாதிரி இல்லையா? ஹியர்ஸ்னா நம்ம ரெக்கார்ட் பண்றது அதெல்லாம் பண்ண முடியும் இல்லையா? So we can see, hear, count, read, write, இது எல்லாமே எங்களால பண்ண முடியும். இதெல்லாம் எங்களால பண்ண முடியும்னு சொல்றாங்க. அடுத்த ஸ்டான்ஸால என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட் ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க ப்ளீஸ், நாங்க அதாவது நாங்க வாழ்றதுக்கான சட்டங்கள் லா இருக்கும் இல்லையா? சோ இந்த மெஷின்ஸ்க்குன்னு சொல்லிட்டு லா இருக்கும் இல்லையா? சோ அந்த லாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்ய வந்து புரிஞ்சுக்க முடியாது. We cannot comprehend a lie. ஓகேவா? சோ அதாவது but remember please, the law by which we live, we cannot comprehend a lie. Okay, so ஏன்னா அதோட சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாங்கிறது இந்த இடத்துல வந்து மெஷின்ஸை வந்து பிசிக்ஸ பேஸ் பண்ணி தான் அது ரன் ஆகுது இல்லையா? சோ ஒரு மெஷின் ஒர்க் ஆகுதுங்கிறது பிசிக்ஸ் லாவை தான் சொல்றாங்க. ஓகேவா? சோ அது அந்த மெஷின்ஸ் எல்லாமே பிசிக்ஸ் லா தான் அதுக்கு தெரியுமே தவிர நம்ம ஹியூமன்ஸ் வந்து பொய் சொல்றாங்களா இல்ல என்ன பண்றாங்க அப்படிங்கறத நம்ம ஹியூமன்ஸை புரிஞ்சுக்க முடியாது. அதனால அதனாலதான் we are not built to comprehend a lie கொடுத்திருப்பாங்க. காம்ப்ரிஹெண்ட்னா அண்டர்ஸ்டாண்ட். ஓகேவா? சோ அதை வந்து அவங்க சொல்ற பொய்யா இல்லையாங்கிறதெல்லாம் எங்களால புரிஞ்சுக்க முடியாது. We can neither love nor pity or nor forgive. எங்களால ஒருத்தங்களுக்கு அன்பு செலுத்தவும் முடியாது, ஒருத்தங்களை பார்த்து பிட்டி ஆகிறதோ இல்ல வந்து மன்னிக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேவா? நீங்க எங்களை ஹேண்டில் பண்றப்ப ஏதாவது தப்பா பண்ணிட்டீங்க, ஆக்சிடென்டலா ஏதாவது பண்ணிட்டீங்க அப்படின்னா you die. If you make a slip in handling us, you die. So நம்ம தான் பாதிக்கப்படுவோம். கரெக்டா? நம்ம ஒரு மெஷின்ஸ் ஆப்ரேட் பண்றது, சோ அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஆஹ் ஓகே நம்ம மேல வந்து அதை நம்ம இவ்வளவு நாளா வச்சிருக்க மெஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம அதை மேபி ஏதாவது மிஸ்ஹேண்டில் பண்றது, நம்ம ஒழுங்கா ஹேண்டில் பண்ணாம விட்டுட்டோம்னா நமக்கு ஒண்ணும் ஆகாம இருக்குமா? இப்போ ஒரு மிக்சி அந்த மாதிரி ஏதோ ஒரு மெஷின் எடுத்துக்கோங்க. சோ இப்ப அந்த மெஷின் வந்து நம்ம இவ்வளவு நாளா வச்சிருக்கோங்கிறதுக்காக அது நம்மள எதுவும் பண்ணாம விட்டுருமா? இல்ல. சோ எல்லா மெஷின்ஸுமே வித் கேர் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஓகேவா? இல்லைன்னா வந்து அது நமக்கு இறக்குறதுன்னு இல்ல. சோ பேசிக்கா என்னன்னா டேமேஜஸ் அதிகம், நம்ம தான் வந்து அது பாதிக்கும். ஓகேவா? ஏன்னா அதனால லவ், பிட்டி, ஃபர்கிவ் இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. சோ நீங்க பொய் சொன்னீங்கன்னா கூட அதனால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அதோட அது வாழ்ற லா வந்து என்னன்னா பிசிக்ஸ் லா. ஓகேவா? சோ அதுக்கும் இதுக்கும் வந்து சம்பந்தம் இல்லை. ஓகேவா? ஓகே, அடுத்த இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, though our smoke may hide the heavens from your eyes. Okay, அடுத்த பேராகிராஃப்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோ இந்த மெஷின்ஸ்ல இருந்து வர்ற புகை இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க கண்களையே மறைக்கலாம். அதாவது உங்க கண்களை வந்து உங்க கண்கள்ல இருந்து அந்த ஹெவனையே வந்து, அதாவது ஹெவன்ங்கிறது இதுல ஸ்கையை தான் சொல்றாங்க. ஓகேவா? அந்த வானத்தையே உங்க கண்கள்ல இருந்து மறைக்கிற மாதிரி வந்து எங்களோட புகை வந்து உங்களுக்கு மறைக்கலாம். ஆனா அந்த புகை வந்து ரொம்ப நாள் இருக்காது, அது வேனிஷ் ஆயிரும், திரும்ப வந்து நட்சத்திரங்கள் வந்து ஷைன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ இந்த லைன் வந்து நம்ம எப்படி மீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு சோ இது வந்து நமக்கு மெஷின்ஸ் அப்படிங்கிறது நிறைய பொல்யூஷனை ஏற்படுத்துது இல்லையா? சோ இப்ப இந்த மாதிரி அப்போ அதனாலதான் நமக்கு என்ன சொல்றாங்க, நம்ம மேல வானமே தெரியாத அளவுக்கு நம்ம கண்கள் கிட்ட இருந்து நம்ம வானத்தையே மறைக்கிறது எதுதான், அந்த ஸ்மோக்கு தான். ஓகேவா? ஆனா அது வேனிஷ் ஆயிடும், திரும்ப ஸ்டார்ஸ் எல்லாம் ஷைன் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ இது பொல்யூஷனை மீன் பண்றாங்க. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, because for all our power and weight and size we are nothing more than children of your brain. Okay, அடுத்த லைன்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னதான் இந்த அளவுக்கு சோ பொல்யூஷன் ஏற்படுத்துது, இதெல்லாம் பண்ணுது, ஓகே, ஆனா எங்களோட பவர், எங்களோட வெயிட், ஓகேவா, எங்களோட சைஸ், சோ இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்களை உருவாக்குனதே யாருதான்? சோ நாங்க எல்லாமே ஹியூமன் பிரெயினோட குழந்தைங்க தான். We are nothing more than children of your brain அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ மெஷின்ஸ் எப்படி உருவாகுது, அந்த மெஷின்ஸ்க்கு என்ன, எங்களுக்கு என்ன தேவை, நான் எங்களால என்னெல்லாம் பண்ண முடியும், அண்ட் மெஷின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதோட லா படி வந்து அதனால என்ன பண்ண முடியும். ஓகேவா? எங்களால இதை புரிஞ்சுக்க முடியாது, எங்களை யூஸ் பண்றது நீங்க கேரிங்கோட ஹேண்டில் பண்றது கேரிங்கோட பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட் பேராகிராஃப்ல வந்து சோ நாங்க என்னதான் சோ எங்களுக்குன்னு பவர், வெயிட், சைஸ் எல்லாம் இருந்தாலும் நாங்க ஜஸ்ட் ஹியூமன் பிரெயினோட சில்ட்ரன் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? சோ இதுதான் போயம். ஓகே, சோ இதுல நமக்கு பின்னாடி அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் கொடுத்திருக்காங்க. Who does we refer to the first stanza? Okay, so இந்த இடத்துல we weன்னு பேசுனது யாரு? நாம நாமன்னு யார் பேசிட்டு இருந்தாங்க? மெஷின்ஸ் தான் பேசிட்டு இருந்துச்சு. சோ இதுக்கு மெஷின்ஸ் தான் answer. Okay, who are the speakers and listeners of this poem? Okay, so இதுல வந்து யார் பேசுறாங்க அப்படின்னா மெஷின்ஸ் தான் பேசுது. ஓகேவா? சோ ஸ்பீக்கர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மெஷின்ஸ், லிசனர்ஸ் யாரு அப்படின்னா நம்ம படிக்கிறவங்க. ஓகேவா? ரீடர்ஸ் தான் வந்து listeners. What metals are obtained from ores and mines? Okay, என்ன மாதிரியான ஓர்ஸ், மினரல்ஸ், மெட்டல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓர்ஸ் அண்ட் மைன்ஸ்ல இருந்து நம்ம இது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்டல்ஸ் நிறைய இருக்கும். ஓகேங்களா? Like iron, copper, aluminium, gold, இந்த மாதிரி நிறைய இதை வந்து நம்ம அப்டைன் பண்றோம் இல்லையா? Mention a few machines which are hammered to design. Mention a few machines which are hammered to design அப்படின்னா நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம். வீலு, ஒரு லெவர், ஓகேங்களா, வெஜ், சோ இந்த மாதிரி எதை வேணாலும் எடுத்துக்கலாம். புள்ளி, சோ இந்த மாதிரி நம்ம நார்மலா சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம அதை எது வேணாலும் சும்மா இங்க கேட்டிருக்காங்க எக்ஸாம்பிள்ஸ்க்கு. அடுத்து mention the name of a few machines that run on water, coal and oil. ஓகேவா? வாட்டர், கோல் அண்ட் ஆயில் இதை பேஸ் பண்ணி ரன் பண்ற மெஷின்ஸோட நேம் கேக்குறாங்க ஜென்ரலா. சோ இப்போ வாட்டர் அப்படின்னா சோ ஸ்டீம் என்ஜின் சொல்லலாம் இல்லையா? அண்ட் வாஷிங் மெஷின், ஓகே, அடுத்து இந்த டர்பைன்ஸ், ஓகேவா, இதுக்கெல்லாம் அப்புறம் இந்த பவர் பிளான்ட்ஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோல் இது எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஆயில்னா நம்ம யூஸ் பண்ற எல்லா வெஹிக்கிள்ஸுமே ஆயில்ல ரன் ஆகுது இல்லையா? சோ இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகே, அண்ட் அடுத்த கொஸ்டினுமே உங்களுக்கு அப்படிதான் கேட்டிருக்காங்க. எந்தெந்த மெஷின்ஸ் எல்லாம் புல்லிங் புஷிங் இதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா இதுவுமே கொடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்து செவன்த் கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, are machines humble to accept the evolution of human brain, why? Okay, அதாவது மெஷின்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹியூமன் பிரெயின் எவல்யூஷனை அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ஹம்பிளா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, ஏன்னா மெஷின்ஸ் வந்து என்ன சொல்லுது, நாங்க வேற, நாங்க வந்து என்னதான் உங்க ஹியூமன் பிரெயினோட கிரியேஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம் இல்லையா? சோ அதனால இதுக்கு எஸ் தான். ஓகேவா? Machines are humble to accept the evolution of a human brain. ஏன் அப்படின்னா அதுக்கு தெரியும், ஏன்னா அதை உருவாக்குனதே யாருதான், ஒரு ஹியூமன் பிரெயின் தான் வந்து அதை உருவாக்கியிருக்கு. ஓகேவா? சோ அதை அக்செப்ட் பண்ணிக்குது machine. What feelings are evoked in us by the machines in this poem? Okay, so இந்த மெஷின்ஸ் சொல்றது மூலமா நமக்கு என்ன மாதிரியான சோ மெஷின்ஸ் மூலம் மெஷின்ஸ் கிட்ட நமக்கு என்னென்ன மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சோ எமோஷன்ஸ் வந்து இந்த நமக்கு அந்த போயம்ல என்னென்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா லவ், பிட்டி, ஃபர்கிவ்னஸ், இது எதுவுமே அதனால பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே, மெஷின்ஸ்னால பண்ண முடியாது, நமக்கு அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஓகே, அடுத்து and a thousandth of an inch to give us play. Which of the following do the machines want to prove from this line? இந்த லைன்ல இருந்து அந்த என்ன சொல்ல வருது, அந்த மெஷின்ஸ் வந்து என்ன சொல்ல வருது அப்படின்னு கேக்குறாங்க. Okay, once machines are fed with fuel they start quickly. ஓகேவா? நம்ம அதுக்கு தேவையான அதுக்கு அதுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப குயிக்கா என்ன பண்ணிடும், ஸ்டார்ட் ஆயிடும். ஓகேவா? அதுதான் இதுல மீன் பண்றாங்க. அடுத்து what does the pronoun you refer to here? Okay, இந்த இடத்துல நீங்க வந்து எங்களை டாஸ்க் செட் பண்ணீங்க அப்படின்னா நாங்க உங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு நாங்க சர்வ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? இந்த இடத்துல யூங்கிறது யார சொல்றாங்க, நம்மளதான் சொல்றாங்க. ஓகேவா? இந்த இடத்துல யூ அப்படிங்கிறது யாரு, பீப்புள், நம்மளதான் சொல்றாங்க. Whose task is referred to as our task here? நீங்க எங்களை செட் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட டாஸ்க, இத பேசுறது யாரு, அவர், வி எல்லாம் யாரு, சோ மெஷின்ஸ் தான். ஓகேவா? அடுத்து ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த if conditional படிச்சிருந்தீங்கன்னா, சோ இந்த போயம்ல கொடுத்திருக்க லைன் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இஃப் கண்டிஷனல்ல வந்து நார்மலா இங்க பிரசன்ட் வந்துச்சுன்னா இங்க ஃபியூச்சர் டென்ஸ் எழுதுவீங்க. ஓகேவா? ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஃபியூச்சர் டென்ஸ்ல கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அதுதான் கொஸ்டின்லயே கொடுத்திருப்பாங்க. ஏன் இஃப் கிளாஸ்ல ரெண்டு மெயின் கிளாஸ்லயும் சரி இஃப் கிளாஸ்லயும் சரி ஏன் வந்து ரெண்டுலயுமே ஃபியூச்சர் டென்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இது மெயினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் வந்து நார்மலா என்ன பண்றது இல்லைன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து அதை மெயின்டைன் பண்றது கிடையாது. ஓகேவா? மெஷின்ஸை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர் வேல மெயின்டைன் பண்றது கிடையாது. அதனால நீங்க வந்து கரெக்டா பண்ணீங்கன்னா நாங்களும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவோம். ஓகேவா? நீங்க ப்ராப்பரா வந்து எங்களை டாஸ்க்கு செட் பண்ணீங்க அப்படின்னா நாங்க வந்து என்ன பண்ணுவோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த, அதாவது நீங்க பண்ணீங்கன்னா நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுனால இங்க அதை வந்து எம்பசைஸ் பண்ணிருக்காங்க. நீங்க பண்ணுனாதான் நாங்க நாங்களும் அந்த ஒர்க்கிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பண்ண முடியும். ஓகேவா? நீங்க கரெக்டா பண்ணணும், நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணாதான் எங்களால வந்து ஒர்க்கை வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து do the machine service twenty four hours a day? Okay, so twenty four hours a day வந்து ஒரு மெஷின் வந்து நமக்கு சர்வ் பண்ணுதா அப்படின்னு கேட்டா ஆமா பண்ணுது. ஓகே, அடுத்து பொயட்டிக் டிவைசஸ். ஓகேவா? ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் தான் பாக்குறோம். ஸோ ரைமிங் ஸ்கீம் இதுலயே ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இமேஜரி. ஸோ இந்த போயம்ல புக் பேக்லயே நமக்கு வந்து என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இமேஜரி என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா we can see and hear and count and read and write அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா இமேஜரி. ஓகேவா? இதை சொல்லும் போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சோ அந்த மெஷினால பார்க்க முடியும், கேட்க முடியும், எழுத முடியும். இதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு அந்த இமேஜினேஷன் போகுது இல்லையா? பாக்குறது, கேட்கறது, எழுதுறது அப்படின்னு உங்களுக்கு நம்ம எழுதுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். ஓகேவா? சோ கவுண்ட் பண்றது. சோ இந்த மாதிரியான நமக்கு அந்த ஒரு ரீடரோட மைண்ட்ல ஒரு அது அப்படியே என்ன சொல்றாங்களோ அது அப்படியே மனசுல வந்து அப்படி இமே இமேஜா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அததான் இமேஜரி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இமேஜரி. அடுத்து we can pull and haul and push and lift and drive அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? எங்களால இழுக்க முடியும், தூக்க முடியும், டிரைவ் பண்ண முடியும். இதெல்லாம் நார்மலா ஒரு ஹியூமன் பண்ணக்கூடிய விஷயம் இல்லையா? அதெல்லாம் மெஷின்ஸ் பண்ண முடியும். மெஷின்ஸை வந்து ஒரு ஹியூமன் மாதிரி வச்சு பேசியிருக்காங்க இந்த இடத்துல. ஓகேவா? அதனால இது பர்சானிபிகேஷன். அடுத்து ஹைப்பர்போல். சோ ஹைப்பர்போல் அப்படின்னா ஓவரா எக்ஸாகரேட் பண்ணி சொல்றது ஒரு விஷயத்த. ஓகேவா? We are greater than the peoples and the kings. ஓகேவா? We are greater than the people and the kings. ஓகேவா? நாங்க வந்து மன்னர்களை விட பீப்புளை விட வந்து ரொம்ப கிரேட் ஆனவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே எக்ஸாகரேட் பண்ணி கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? சோ அதனால இது ஹைப்பர்போல். ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அசோனன்ஸ். ஆல் we ask. ஓகேவா? அ அ சவுண்ட் வருதா? சோ அதனால இது வந்து two or more vowel sounds repeat ஆச்சு அப்படின்னா அது அசோனன்ஸ் சொல்லுவோம். சோ இந்த இடத்துல நமக்கு வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசோனன்ஸ். அடுத்து simile. So greater than the people of the kings. ஓகேவா? மன்னர்களை விட வந்து கிரேட்டர் ஆனவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ இது வந்து ரெண்டு சம்பந்தமில்லாத விஷயங்களை வந்து கம்பேர் பண்றாங்க. ஓகேங்களா? அதனால இதை சிமிலி அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து கனோட்டேஷன். சோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சோ இப்போ ஒரு ஸ்மோக் அந்த இப்போ ஒரு மெஷின்ல இருந்து வர்ற புகை நமக்கு மொத்த ஸ்கையையும் நம்மளுக்கு நம்ம கண்கள்ல இருந்து மறைக்க முடியுமா? இல்ல, அந்த அளவுக்கு எல்லாம் மறைக்காது இல்லையா? சோ அப்ப இது வந்து ரொம்ப ஒரு பியாண்ட் எக்ஸ்பிரஷன் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகேவா? சொல்ல வர்றது என்னன்னா புகை மயமா புகை மண்டலமா இருக்கும் இல்லையா? வானம் வந்து ஃபுல்லா புகையா இருக்கும், அதுதான். ஆனா இது நம்ம கண்களை வந்து நம்ம கண்கள்ல இருந்து ஃபுல்லா வானத்தையே மறைக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? இது கொஞ்சம் ஓவரா சொல்ற மாதிரிதான் இருக்கு. ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா கனடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அலிட்ரேஷன் நமக்கு தெரியும் இல்லையா? ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது இல்லாம என்ன இருக்கு அப்படின்னா இந்த போயம்ல we were we were அப்படிங்கிறது and we can we can, so இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கும். சோ இதெல்லாமே நம்ம என்ன எடுத்துக்கலாம், அனஃபோரான்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் இது ரிப்பீட் ஆயிருக்கு இல்லையா? சோ அதனால இதெல்லாம் அனஃபோரான்னு நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் ரெப்பிடேஷன்ஸுமே இந்த போயம்ல நிறைய இடத்துல இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா அண்ட் அண்ட் அப்படிங்கறதெல்லாம் ரிப்பீட் ஆயிருக்கும். ஓகேவா? அண்ட் நார் நார். ஓகேவா? சோ இந்த மாதிரி ஒரு சில வேர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த போயம்ல வந்து நிறைய இதுல ரிப்பீட் ஆயிருக்கு. சோ அதனால இந்த ரெப்பிடேஷன் எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இதுலயே உங்களுக்கு நமக்கு போயம் புக் பேக்லயே வந்து நிறைய ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கொடுத்திருப்பாங்க. அது இல்லாம நமக்கு அனஃபோரா, ரிப்பிட்டிஷன் இதெல்லாம் தான் இருக்கு. ஓகேவா? சோ இந்த போயம் அவ்வளவுதான். So the secret of the machines. ஓகேவா? இது வந்து ரட்யார்ட் கிப்ளிங் எழுதியிருப்பாரு. சோ ஃபுல்லாவே மெஷின்ஸை பத்தி பேசுற மாதிரி தான் நமக்கு இந்த போயம் ஃபுல்லாவே இருக்கும். ஓகேவா? சோ போயம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Thank you. Have a good day.